ஐயா, உன்னுடைய பெருமைகளெல்லாம் அளந்து சொல்வதற்கு என்னை போன்ற மனித உயிர்களுக்கு முடியாது. அது அருமையான விஷயம், அது பெரிய விஷயம். ஆகையால் நின்னடி, உன் திருவடியை, உன் திருவடி தாமரையை உள்ளே மனதில் நினைத்து வந்து உன் காலடியில் விழுந்து கிடக்கிறேன் என்று சொல்லி வணங்கு. அப்படி சொன்னால் அந்த முருகப்பெருமான் என்ன செய்வார் தெரியுமா? என்ன செய்வார்? அஞ்சல் ஓம்புமதி அறிவல் நின்வரவு என் அன்புடை நல்மொழி அழகி விழிவுகின்று இருள் நிற முன்னீர் வழகிய உலகத்து ஒரு நீ ஆக தோன்ற தோன்ற விழுமிய பெறல் அரும் பரிசில் நல்குமதி. அஞ்சல் ஓம்புமதி, ஐயா பயப்படாதே, நான் இருக்கிறேன். அஞ்சல் ஓம்புமதி, பயத்தை கைவிடு, அஞ்சுதலை கைவிடு. அறிவல் நின் வரவு, நீ என்னை தேடி வருவேன்ட்டு நான் முன்னாடியே தெரியும் எனக்கு. அறிவல் நின் வரவு என அன்புடை நல்மொழி அழகி. அப்படி நமக்கு அன்பு நிறைந்த அவருடைய வார்த்தைகளை சொல்லி அதோடு நின்று விடாமல் இருள் இருள் நிற முன்னீர், இருள் என்றால் கருநிறமாக இருக்கக்கூடிய முன்னீர் என்ற என்று சொன்னால் கடலுக்கு ஒரு பெயர் முன்னீர். மழை நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஆகிய மூன்றும் சேருகின்ற நீர், ஆகையால் கடலுக்கு முன்னீர் என்று பெயர். அப்படிப்பட்ட இருள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த கடல் நீர் தான் உலகத்தை சுற்றி இருக்கிறது, அதற்கு நடுவே தான் உலகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட முன்னீரால் கடலால் வளைக்கப்பட்ட இந்த உலகத்திலே ஒரு நீ ஆக, நீ ஒருத்தன் தனித்துவமாக விளங்கும்படியாக செய்து, அது மட்டுமல்ல, விடுமைய பெறலரும் பரிசில், இந்த இகலோகத்தில் உனக்கு சிறப்பாக வாழக்கூடிய எல்லா வசதிகளையும் கொடுத்து எல்லா விதமான அருள்களையும் செய்து பிறர்க்கு கிடைக்காத, மற்றவர்களெல்லாம் கிடைக்காதா என்று ஏங்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு எது? முக்தி. அதையும் நல்கும்பதி, அதையும் தந்து விடுவேன் என்று உறுதியளிக்கிறாராம் முருகப்பெருமான். இப்படிப்பட்ட முருகப்பெருமானை, அந்த முருகப்பெருமானை போய் வணங்குங்கள் என்று சங்கத்தமிழிலேயே கூறப்பட்ட ஒரு சிறப்புடையது திருமுருகாற்றுப்படை.